கிடா எவ்வளோ கிடே வாங்கினா?
இது 23,000.
23,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிற?
நாகர்கோயில்
வடலி விலை.
ஆ, என்ன விசேஷம்?
கோயில் கோயில் ஆமாம்,
கோயில் கொடையாண்ணா? என்னைக்குண்ணா?
வெள்ளி.
வெள்ளிக்கிழமை. எத்தனை கிடா வெட்டுறீங்கண்ணா?
அங்கே 40 50 கிட்ட வரோம். ஆமாம், நாங்கள் ஒரு ஆடு ஒரு நேச்சே கொடுக்கு.
அப்படியா? ஆ, நேற்று கூட இன்னைக்கு கிடா வெட்டுவாங்களா?
நேற்று வெள்ளிக்கிழமை தான் விட்டாங்க.
வெள்ளிக்கிழமை. சரி, எவ்வளோ சொன்னாங்கண்ணா கிடா?
நான் 30 சொல்லி பிறகு 25 ரூபா முடிஞ்சு.
25,000.
ஆமாம்,
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா அது?
இப்போ அதோட இப்போ 2 ரூபா கூட கேட்காவ.
அப்படியா?
ஆமாம், ஏகப்பட்ட ரேட்டு இன்னைக்கு சந்தை மார்க்கெட்டில் கொடுக்கல.
அப்படியா? கொடுக்கல.
நாங்கள் வாங்கினே இல்லை.
வந்ததுக்கு லாபம் தானா?
ஆமாம், லாபம் என்ன வண்டி பிடிச்சி கொண்டு போனோம்.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா இதெல்லாம்?
வெயிட் இது இப்போ 28 22 கிலோ கிட்ட மேலே இருக்கும்.
ஆ சரி. எத்தனை ஆடு வாங்கியிருக்கேண்ணா?
13 ஆடு.
13 ஆடு.
ஆமாம்,
ஒரு ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஒரு ஆடு 6 பல்லு இருக்குது, கடைச்சந்த ஆடு இருக்குது, 4 பல்லு 6 பல்லு எல்லாம் இருக்குது.
ஆ ஆ சரி. ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
வளர்க்கத்தை வாங்கியிருக்கு.
வளர்க்க 2 பல்லுண்ணா எத்தனை வருஷம் வளர்ப்பீங்கண்ணா?
ஆமாம், 10 வருஷம் வளர்க்கலாம்.
10 வருஷம். எத்தனை குட்டி போடுண்ணா?
2 போடும் 1 போடும், ஒவ்வொரு வாய்ப்பு பொறுத்து.
ஆ ஆ, நீங்கள் மேய்ச்சலில் எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மேய்க்கிறதுக்கு காடு வெட்டிக்கு போகுது.
காடு வச்சு ஆலங்குளம் பக்கம்.
இந்த களக்காடு பக்கம்
ஆ சரிங்க. ஒரு ஆடு எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஒரு ஆடு 18,000 ரூபா.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
16,000
16,000.
16,000 ஜோடி 32,000 ரூபா.
16,000. ரேட்டு கூட இருந்த மாதிரி இருக்குல்லண்ணா ரேட்டு.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
ஓ, நாட்டு ஆடு,
இது இப்போ கொடி ஆடு.
கொடி ஆடு, அதனால கூட கொடுத்துச்சிய. வளர்ப்புக்கு ஏற்றது.
ஆமாம், நல்ல உயரம் வரும்.
இன்னும் உயரம் வரும்.
மாதிரி என்ன மாதிரி கொட்டுக்கு வச்சு யாருக்கு போகிற விற்கும் தான் வாங்கியிருக்கேன். நல்ல விற்கும் தான் வாங்கியிருக்கேன்.
ஓகே. இந்த போட்ட அமௌண்ட்டை எவ்வளோ நாளில் எடுப்பீண்ணா?
கடவுள் ஒத்தாசை இருந்தால் ஒரே வருஷத்துல எடுத்துடலாம்.
ஆ, நம்ம கையில் கிடையாது.
கடவுளுடைய நம்ம கையில் ஒன்று கிடையாது.
ஆ, நம்ம உழைப்பு தான் கொடுக்க முடியும்.
கடவுளுடைய ஒத்தாசை இருந்தால் தான். ஆமாம், உழைப்பு தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கடவுள் அளந்தபடி
ஆ ஆ, நமக்கு என்ன கொடுப்பாரோ அதான் இந்த.
ஆமாம், வாங்கிட்டு போன யோகத்து ரெண்டு ரெண்டு கிடாமரி அடிச்சு வச்சுக்கிடுங்க.
ஆ,
கூட்டு மாதிரி 5,000 10,000க்கு வித்தாச்சு. ஆடு 6,000 தான், சரியா போச்சு.
ஓ சரி சரி.
ஆமாம், ரெண்டாவது இதில் ஆடு மிச்சம், புறாமே மிச்சம், அப்படி வந்துடும்.
ஆ ஆ சரிங்க. நமக்கு அமைகிறத பொறுத்து.
ஆமாம்,
இன்னைக்கு அப்போ வந்ததுக்கு லாபம் தாங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாம். அதான் நீங்கள் நல்லா ஆடு கிடச்சிங்களா?
ஆ ஆ ஆடு நல்லா இருக்குனால ரேட்டை பார்க்கல.
நல்ல பொருளுக்கு எனக்கு மவுசு வரதானே. நல்ல பொருளுக்கு எனக்கு 10 ரூபா கூட குறைய தானே ஆகும்.
நீங்கள் எத்தனை வருஷம் அனுபவம்ண்ணே?
எனக்கு நான் 10 வயசுலேயே ஆட்டில் வாங்குவோம். வியாபாரி வாங்கி ஆடு வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆடு கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
10 வயசுலேயே வாங்குவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
77 08 64 38 58.
ஆ ம் சரி.
நல்ல பொருளுக்கு இது.
கிடாய் கலந்து வாங்கியிருக்கு.
ஆ இது கிடா எத்தனை கிடா வாங்கினீங்கண்ணா?
6 கிடா 21 21 ஆடு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கருவக்குளம்.
6 கிடா. என்ன விசேஷம்ண்ணா? எங்கே? அருவகுளம்.
ஆமாம், ஏற்கனவே தர உங்களுக்கு பேட்டி கொடுத்து வந்துருமா நாங்கள் கருத்த கிடாய் வச்சு வியாபாரம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, இன்னைக்கு ரேட்டு கூட இருக்குல்லண்ணா, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது. கட்டிப்படி ஆகலை. நீங்கள் எப்படியும் கல்யாணம் கொடுக்கணும்ல கறி.
ஆனால் நல்ல கிடாவாக கொடுக்கணும், கறி நல்லா இருக்கணும்.
அதனால வாங்கியாச்சு. இளங்கடாய் வாங்கியிருக்கு. ஆமாம், ஒரு கிடாயை வந்து 20 ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடா எவ்வளோண்ணா சொன்னாங்க? ஆ
ரெண்டு மொத்தம் 6 கிடாய் ஜோடி 15 ரூபா 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஒரு கிடா 17,500 ரூபா, ஜோடி 35 ரூபா.
17,500 ரூபா. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் 25 22 25 கிலோ இருக்கும்.
ஆ உங்களுக்கு ஏதாவது கிடைக்குமாண்ணா?
ஆமாம், எனத்தையே கிடைக்கும். அவ்வளோ ரெண்டு சம்பளம் கிடைக்கும்.
ஆ சம்பளமாக கிடைச்சா போதும்னு.
கிடைக்கும். போதும் போதும் போதும்.
ஆனால் பேர் வாங்கணும்.
அதே நல்லா தெளிவாக கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பேர் வாங்கணும்.
ஆ அதுக்காண்டி வாங்கிட்டு போறிய.
ஆமாம், வாங்கிட்டு போகிறேன் அண்ணா.
சரி, எப்படி தானண்ணா?
ஆமாம், அது ஒரு 16 ஆடு பிடிச்சது.
ஆ ஆ ஒரு ஆடு எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
16 21 ஆடு பிடிச்சது. ஒரு 16 8,800 ரூபா கிரைய ஆயிடுச்சு. ஒன்று ஒன்று 8,800 ரூபா ஒரு ஒரு ஆடும்.
எவ்வளவு? ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், வெயிட்டு ஒரு 14 கிலோ அவ்வளோ ரெண்டு தான் இருக்கும்.
ஆ அப்போ கிலோ கிட்டத்தட்ட 650 ரூபா ரேஞ்சு உழுது.
ஆமாம், என்னத்தையும் வாங்கி இடம் இருக்குது. அறத்து விழுந்துட்டு 650 ரூபா அடிச்சு விழுந்துட்டு
ஆமாம், வெட்டும்போது உங்களுக்கு 800 ரூபா 850 ரூபா ரேட்டு உள்ளோம்.
போலும்.
ஆ வாங்கி தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், என்ன செய்ய வாங்கியாச்சு.
அதுக்காண்டி வாங்கியிருக்கிய.
ஆமாம், 21 ஆடு வாங்கிருக்கு.
எத்தனை ஆடு வாங்கினீங்கண்ணா? ஆ
21 முதல்ல நீங்கள் 3 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் வாங்கி 3,50,000 கொடுக்கணும்.
ஆ சரி. ம் ஆ இந்த மாதிரி நல்லா கறி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம், சௌகரியமாக செய்யலாம். என்னை பற்றியில் கண் முன்னால் தான் இருப்போம்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், Phone number 97 88 21 81 90.
Phone number. ம் உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் முருகேசன்.
முருகேஷ்.
ஆ ரைட்.
சரிண்ணா.
80 சொல்லு. 80க்கு வாங்கி.
ஏ 80,000க்கு வாங்கிருக்கியா ஆட்டுக்கு கிடாய்?
கடா நல்ல படம் எடுத்துக்கோங்க.
இதான் நல்லா இருக்குது. ரேட்டு தான் கொஞ்சம்.
அப்படிதான் அடிக்கணும். அடிச்சாச்சு. 80.
அது கணக்கு பண்ணி மெண்டல் மாதிரி.
ஏழு 10,000 11,000 கொடுத்து 12,000.
கிடா நீங்கள் நல்ல படம் எடுத்துக்காங்க. கடாயை வச்சு எல்லாரும் எடுக்க அண்ணாச்சி.
அண்ணா, இது என்ன கிடாண்ணா?
கிடாய் இது பொட்டு கிடாய்.
பொட்டு கிடாயி.
ஆமாம்.
பெரிய கிடாயா இருக்க?
பெரிய கிடாய் 80,000, பல்லு ரெண்டு தான்.
ஆ.
அவன் 1 லட்சம் சொன்னான்.
ஆ.
80,000 வாங்கியாச்சு.
என்ன விசேஷம்ண்ணா?
ஆட்டுக்கு உள்ளதுக்கு.
ஆ, எந்த ஊருக்குண்ணா?
வரதராஜபுரம்.
ஆ.
ஆமாம், மேலப்பாளையம் சந்தையில் வாங்கியிருக்கு.
நீங்கள் ஆடுக்கு இதை போட கரெக்டாக இருக்குமாண்ணா?
ஆடு போட்டு அழகாக குட்டியாக இருக்கும்.
ஆ, பெரிய குட்டியாக வருமா?
ஆமாம், பெரிய குட்டியாக வரும்.
இதே மாதிரி.
ஆமாம், குட்டி 15,000 10,000 தான் குட்டி.
அப்படியா?
ஆமாம்.
இவ்வளோ நான் ஒரு கிடா 40,000 ரூபா விழுது இல்லைண்ணா?
ஆமாம், 40,000 வருது.
அதுக்கு உள்ள எடை தாங்குமா?
எடைக்காக இல்லை, ஆட்டுக்காக தான் வாங்கியிருக்கு.
அதனால் விலையை பார்க்கல.
விலையை பார்க்கல, ஆட்டுக்காக தான் வாங்கியிருக்கு.
கிடா நல்லா இருக்குது.
இப்போ 90,000 கேட்காங்க, 80க்கு வாங்கினதை.
லாபம் தான் 10,000 ரூபா கொடுத்து.
ஆமாம், 10,000 லாபத்துக்கு கேட்காங்க, கொடுக்க மாட்டோம்.
ஆனால் இந்த மாதிரி கிடா கிடைக்காது என்ன?
ஆ, கிடைக்காது.
ஓ, அதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ 10,000 லாபம் கேட்காங்க, கொடுக்க மாட்டோம்.
ஆ, தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்குது, ஆட்டுக்காக தான் வாங்கியிருக்கு.
ஆ, சரிங்க.
ஆமாம், ரெண்டே பல்லு தான்.
ரெண்டு பல்லு.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
ஏ சரி.
ஆமாம்,
உங்கள்கிட்ட இது மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் 98
ம்
அது சொல்லு.
43 41 55 42.
ம் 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 இது
சொல்லு.
ஆமாம், இதே மாதிரி வளர்ப்பு கிடாய் வேணும், எவ்வளோ கிடாயும் கிடைக்கும் வாங்க.
மாதிரி வளர்ப்புக்கு கூடிய பொட்டு கிடாய் வாங்கிடலாம்.
ஆமாம், ரைட்.
சரி.
சரி.
அது கட்டணுமா தம்பியா? பாருங்க மாமா, எதுவும் மாணும் பாருங்க மாமா, எத்தனை மாணும்?
அண்ணா, இது நாட்டு கிடா.
சுத்த நாடு.
ஆ, இது ஆட்டுக்கு போடலாமா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு போடலாம்.
ஆ, இது எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா?
கிலோ 30 கிலோ இருக்கும்.
ம். பல்லு?
பல் 4 பல் நல்லா.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
28,000 சொன்னேன்.
ம். எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
24லாம் கொடுத்துருவோம் ஃபைனல்.
கொடுத்துடலாம்.
அதான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா 63 83 39 43 65.
பாவூர் சத்திரம் சந்தை வியாபாரி.
பாவர். ஆ,
இதை மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பெரிய கிடா, பண்ண கிடா உங்ககிட்ட கிடையாது இல்லைண்ணா?
பண்ண கிடையாது, எல்லாம் நாடு தானே. அது எல்லாமே நாடு தான்.
ம்.
செம்பரி குட்டி நாடு தான். ஆந்திரா ஆடு நம்மகிட்ட வரவே செய்யாது. ஏன்னா அவனு என்ன விலைக்கு நான் விலையை கேட்கல.
என்ன விலை விலை கேளுங்க.
பல்லு போட்டுதா? அந்த ராக்கடா இது அதை பாரு.
பல் போடலை.
குட்டி குட்டி
அது
என்ன சொல்லி
கேளுங்க, எவ்வளோ கேளுங்க அண்ணாச்சி. நானும் கொடுக்க தான் சொல்லியிருக்கேன்.
எனக்கு வேணுங்களே 10,000 போட்டு போட்டு கொடுங்க.
இல்லையா அண்ணாச்சி, 10,000 வாங்க.
நாளைக்கு நம்ம அங்கிட்டு பொட்டியாடு கோயிலுக்கு தான்.
இல்லை, 10,000 வாங்கலையா அண்ணாச்சி.
சரி, அந்த அந்த போங்க, தங்கிடுவோம். நீ போட்டு தம்பி, அவ்வளோதான்.
இல்லை அண்ணாச்சி, அது விலை இல்லை அண்ணாச்சி, 10,000 வாங்கல.
ஒரு சாய் குட்டி எத்தனை கிலோ வந்துடும்?
10,000 வாங்கல அண்ணாச்சி, அந்த விலை சொல்லுவேன்.
10 கிலோ குட்டி 11 கிலோ வரும்.
இல்லை, அது வாங்கலையா அண்ணாச்சி.
சரி, போட்டு கொடுங்க தம்பி. போட்டு தம்பி, போட்டு போட்டு. நாளைக்கு 4 ஆடு கொடுக்க மாட்டேன். ஆடு சந்தை இந்தாங்க கொடுங்க, 10,000 கொடுங்க.
அது தனியே நான் இல்லைங்கல. எவ்வளோ சொல்லுங்க? இல்லை, 10.5 இல்லைண்ணே. இல்லை, அதுக்கு வாங்க.
போட்டு ஒரு கோயிலுக்கு தாயா
இல்லை அண்ணாச்சி, 13 ரூபாய்க்கு கொண்டு வரா பிடிக்கும் அண்ணாச்சி, 12 ரூபாய்க்கு போல வரும். இல்லை இல்லை,
போட்டு தம்பி, ஒரே அடி அதுக்காக
இப்போ எதனாச்சும் வர முடியுங்க அண்ணாச்சி? இல்லை, அந்த விலைக்கு இல்லை. அதுக்கு அண்ணாச்சி அந்த விலை நானும் கால் விலை நீங்கள் திரும்பி பார்த்து கேளுங்க. சரி, எதையும் இல்லை, 11 ரூபாய்க்கு இல்லை அண்ணாச்சி.
சரி போப்பா, 11 போங்க.
அண்ணாச்சி இல்லை இல்லை, 11 ரூபாய்க்கு வாங்கலை.
போட்டியா எவ்வளோ சொத்து?
இது என்ன கிடா டே?
ஆ, எட்டயபுரம்.
இது என்ன கிடா? எட்டயபுரம் கிடாவா?
ஆமாம், ரெண்டு கடை
ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்
தெரியலையா?
தெரியலையா?
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிற ஒரு கிடா?
27.
27,000. எங்கேருந்து கொண்டு வந்த?
tirunelveli தான்.
tirunelveli எங்கே?
ஆமிபுரம் நானாந்தல்.
ஆ சரி சரி சரி. ஸ்கூல் லீவுனால விற்க வேண்டியா?
ஆமாம், கனி மீன் கடை.
ஆ ஆ சரி சரி.
கனி மீன் கடை.
எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு தான்.
2 பல்லு தான். பக்ரீத்துக்கு விற்க வந்தியா?
ஆமாம்
பக்ரீத்துக்கு வாங்குறாங்களா?
ஆமாம், வாங்குறாங்க.
வியாபாரம் இருக்கா? ஆ சரி. உன் ஃபோன் நம்பர் சொல்லுடி.
63 82 16 55 75.
இந்த மாதிரி கிடா வேணா உன்கிட்ட வாங்கிடலாம்.
அந்த காசை கருப்படை அங்கிட்டு கொண்டு போ.
பாய், பக்ரீத்துக்கு கரடி கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம், இந்த உங்களுக்கு பேசணுமா?
பெரிய கரடியாக இருக்கியா? இது கிடா, இது என்ன கிடா பாய்?
பேசுறதுக்கு அண்ணன் நிற்கப்ல. இது வந்து கர்நாடகா குரும்பை.
ஆ, குறும்பை.
ஆமாம்,
வெயிட் எவ்வளோ இருக்கும் இது?
இது 40 கிலோ கறி இருக்கும்.
ஆ, சண்டை கிடாயா இது?
இது சண்டைக்கு விட்டு வந்தது தான், சண்டை இப்போ போடல.
ஆ, சரி சரி. இது ஒரு கிடா எத்தனை பல்லு கிடா?
இது 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்க பாய்?
40 ரூபா சொல்கிறோம்.
ஆ, 40,000.
40 ரூபா சொல்கிறோம். ஆமாம், அனுசரித்து கேட்டால் கொடுத்துடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க பாய்? கொடுத்துடலாம்.
ஆமாம்,
நீங்கள் ஃபார்மில் தென்காசி ஃபார்மு.
இது வீரவநல்லூர் அல்லமீன் ஃபார்ம்.
ஆ, வீரவநல்லூர்.
ஆமாம்,
ஆ, சரி சரி. இந்த மாதிரி கிடா வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 89 19 71 32.
எல்லா கிடாயும் இதை மாதிரி வெரைட்டிஸ் வச்சு.
எல்லா ரகமான கடாயும் இருக்குது. ஆமாம், கண் கருப்பு, கண் சோலை, எட்டயபுரம், எல்லா ரக குட்டியும் நம்மகிட்ட இருக்குது.
ஆ, பக்ரீத்துக்கு தான் விற்க வருவீங்களா? மீதி நேரம்லாம் ஃபார்மில் விற்றுக்கிட்டீங்களா?
மற்ற நேரம் எப்போவுமே ஃபார்மில் குட்டி இருக்கும்.
ஆ,
ஆனால் பக்ரீத்துக்கு பெருவெட்டு கடாய் வரும். வீரநல்லூர், வீரநல்லூர். ஆமாம், பூங்கா பக்கத்தில்.
வீரநல்லூரில் எங்கே? ஆ, சரி. அங்கே வந்தாலும் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
சரி.
இப்போ நம்மள்ட்ட இருக்குன்னு காமிச்சாச்சுன்னா நம்ம ஊரை சொல்லியாச்சுன்னா தேடி வர போறாங்க. இருக்கலாம்.
பணம் என்ன கிடா?
பேசு.
நீ கோங்க.
போங்க.
ஆ, கர்நாடகா.
கர்நாடகா.
எத்தனை பல்லு கிடாய் பாய்?
இது 6 பல்.
6 பல்லு. இது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது லைவ் வெயிட் உங்களுக்கு 65 கிலோலேருந்து 70 கிலோ வரும் Live weight.
70 கிலோ வரும். ஆ, சரி. எவ்வளோ சொல்கிறீங்க?
இது வந்து 38 ரூபா சொல்கிறோம்.
38,000. ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஃபைனலானா என்ன வந்து பேசுனாங்கன்னா என்ன ஒரு 4 ரூபா 5 ரூபா குறைச்சி ஒரு 32 ரூபாய்க்கு பக்ரீத்துக்காண்டி.
ஆ, பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்தீங்க. ஆ,
வீரவநல்லூர்.
வீரவநல்லூர்.
வீரவநல்லூர் அல்லமீன் ஃபார்ம்.
உங்கள் ஆ சரி. இந்த மாதிரி கிடா வேணா அங்கே வந்து வாங்கிடலாம்.
ஆமாம், இதே மாதிரி கிடாய் வேணாலும் வரலாம், இதுக்கு பெருசு வேணாலும் வரலாம்.
இதை விட பெருசு வச்சுருக்கீங்களா?
இதோட பெருசு கிடக்கு, இதோட பெருசு இந்த கிடக்கு, இதுக்கும் பெருசு கிடக்கு.
ஓ சரி சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
7539926054.
ஆ, ஆனால் வெரைட்டிஸாக இந்த மாதிரி கிடா நீங்கள் தான் கொண்டு வாரியா அப்படி தானே?
ஆமாம், நம்மள்ட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பெருவெட்டில் வரும்.
ஆ, பக்ரீத்துக்கு பக்ரீத்துக்கு கொண்டு வாரியா?
பக்ரீத்து, அதாவது மற்ற நாளில் நம்ம வியாபாரம் பார்க்க மாட்டோம்.
ஆ
பக்ரீத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து முன்னாடியே எடுத்து போட்டு அதை வளர்த்து பக்ரீத் ரேட்டில் மட்டும்தான் கொண்டு வருவோம்.
ஆ, இவ்வளோ வெயிட்டு கொண்டு வரணும்னு உருவாக்குவீங்க.
ஆமாம், குறைஞ்சது 80 கிலோ கொண்டு வரணும் லைவ் வெயிட்டு அப்படிங்கிறதுல கொண்டு வரோம்.
ஆ, அப்போ தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படி தானே?
ஆமாம், செலவு நிறையா போகும்.
செலவு நிறைய பண்ணுவீங்க. சரி சரி. குட்டியிலே அங்கே ஆந்திரா போய் வாங்கிட்டு வருவீங்க, கர்நாடகா போய் வாங்கிட்டு வருவீங்க.
கர்நாடகா
ஓ சரி, வாங்கிட்டு அதனால் செலவு ஜாஸ்தி தான் ஆகும்.
ஜாஸ்தி தான் ஆகும், கம்மியாலாம் ஆகாது.
சரி, ஆகாது. ஆ,
நீங்கள் உங்க வண்டி இருக்குல்ல, வேற என்னப்பா அதில் போயிருங்க, கொடி இல்லாமல் தூக்கிக்கிட்டு.
சரி, அது 9,000 கொடுத்தோம்.
என்ன அந்த கிடா குட்டி 9,000. கருத்த கிடா கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
கருத்த கடை கோயில் கொடைக்கு விலை தான் ரொம்ப சூட்டாக இருக்கா.
ஆ
கருத்த கடை செங்குட்டி கலர் குட்டியுமே வாங்க முடியலை.
ஆ ஆ, இன்னைக்கு விலை கூட இருக்குக்கா.
விலை கடுத்த விலை.
ஆ
விலை 1000 ரூபாயை தாண்டி வருது. கல்லா கிடா மாதிரி வாங்கி
ஆ, ஆனால் கொடைக்கு கிடா கிடைக்கணும்ல அண்ணா?
ஒன்றும் கிடைக்க மாட்டேங்க. இப்போ அதே 9,000ம்னா 8 கிலோ தான் இருக்கும்.
இந்த மாதிரி ம்
9,000 ரூபா. எது ஒன்றா ரெண்டா? 6 மாத்த குட்டி.
இந்த மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 76 46 47 59.
Kali Manur.
Kali Manur mutton stall. Kali mutton stall மானூரில் இருக்குது கடை.
சரிண்ணா. அண்ணா இன்னைக்கு விலை எப்படி இருக்குண்ணா?
விலை எப்படி இருக்கு தர விலை
விலை இன்னைக்கு இப்போ பரவாயில்ல, ரொம்ப விலை இல்லை.
பரவாயில்ல, வாங்க முடியாதான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா கொடை சீசனாக இருக்குல்ல, அதனால கொஞ்சம் விலை கூட தான் இருக்கு.
ஆ சரி, கூட தான் இருக்குது. ஒரு ஒரு ஆ
கடா குட்டி சின்ன குட்டி ரேட்டு கம்மி தான், கடா குட்டி தான் ஜாஸ்தி.
கிடா குட்டி வாங்க வந்தீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இந்த குட்டியே 3500 ரூவா சொல்கிறாரு.
ஆ
1000 ரூபா தான் முன்ன பின்ன கேட்கும், ரொம்ப கேட்கும்.
இல்லை, கொடுக்க மாட்டார். அவர் வேலை உங்களுக்கு தெரியாமல் சொல்லிட்டார். இதை மட்டும் நான்.
நான் 7 ரூபா கேட்டான்.
கொடுங்க ஐயா,
கொடுங்க, அனுசரிச்சு போவோம்.
கூட்டம் நின்றுக்கிட்டே இருக்கணும். கொடுங்க.
கேளுங்க.
அது பால் மண்டே.
பால் மண்டை வாங்கிட்டுனா போச்சு.
அதெல்லாம் வீங்காது, அதெல்லாம் வீங்காது.
மண்டை வாங்கிட்டா போச்சு. 6 ரூபாய்க்கு தான் தக்கும். சரி அப்படின்னு
சரி, கொடு கொடு.
அதான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரியாதா?
எவ்வளோன்னு கொடுத்து சொன்னீரு?
நான் சொன்ன விட வேற. 8,000 அடக்கத்தில் அடக்க அதை கொடுங்க.
7 ரூபாய் கேட்டீங்களா? 7 ரூபாய் கொடு.
இல்லை, வாங்க.
இது பால்குடி மரம்.
இல்லை இல்லை இல்லை, வாங்க.
இருக்கட்டுங்க, பால் குடிக்கலன்னு வச்சுக்கோங்க.
இதெல்லாம்.
ரெண்டு வேலையாட்டு குட்டி கலர் மாதிரி.